இஸ்ரவேலின் மேய்ப்பரே, சேனைகளின் கர்த்தரே, கேருபீன்கள் மத்தியில் வாசம் செய்கிறவரே, திருப்பும் பிரகாசியும் ரட்சியும் உயிர்ப்பியும், எம்மை திருப்பும் பிரகாசியும் ரட்சியும் உயிர்ப்பியும்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் பெலனும் உங்களுக்கு உண்டாயிருப்பதாக. சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பதாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனத்திலே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை திருப்பி கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம் என்று வாசிக்கிறோம். நியூ இன்டர்நேஷ்னல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, Restore us, Lord God Almighty, make your face shine on us, that we may be saved. எண்பதாம் சங்கீதத்தை பேராயர் ஜெயபால் டேவிட் அவர்கள் எழுப்புதலுக்காக அடிக்கடி பயன்படுத்தின ஒரு நல்ல ஒரு சங்கீதம். எழுப்புதலை குறித்து பல காரியங்களை இந்த சங்கீதத்திலே நாம் கற்றுக்கொள்ளலாம். இங்கே நாம் கவனிப்பது என்ன? மூன்று காரியங்களை கவனிக்கிறோம். முதலாவதாக டிவைன் கிரேட்னஸ், தேவ மகத்துவம். இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, சேனைகளின் கர்த்தாவே என்று எழுதப்பட்டிருக்கிறது. லார்ட் ஆஃப் ஹோஸ்ட் அப்படி என்றால் என்ன? லார்ட் ஆஃப் ஆல், எல்லாவற்றுக்கும் அண்ட சராசரத்திலே உள்ள அனைத்திற்கும் அவர் கர்த்தாதி கர்த்தராக இருக்கிறார். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே கர்த்தர் சொல்வது என்ன? To whom will you compare me? நீங்கள் என்னை யாருக்கு ஒப்பிடுவீர்கள் என்று சொல்லுவார். ஆகவே சேனைகளின் கர்த்தர் எல்லாவற்றுக்கும் மேலானவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவதாக நாம் இங்கே அறிந்து கொள்வது டிவைன் கிரேசியஸ்னஸ், தேவ இரக்கத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். Make your face shine upon us. God's grace is man's highest hope. மிக சிறந்த நம்பிக்கை தேவனுடைய கிருபைதான், அவருடைய இரக்கம்தான். அதை மறந்து போகாதீர்கள். மூன்றாவதாக டிவைன் குளோரியஸ்னஸ், தேவ மகிமை. எங்களை திருப்பி கொண்டு வாரும் என்ற பதம் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. Being in darkness and distress, People need deliverance. அவர்களுக்கு விடுதலை வேண்டும். They need redemption. மீட்பு வேண்டும். They have to be saved to serve God. அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். தேவனுக்கு சேவை செய்வதற்காக அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். இதை கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். இந்த காலங்களிலே கர்த்தரை நோக்கி பார்க்க நம்மை அர்ப்பணிப்போமாக. ஆமேன். சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் என்பவர் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி நான்காம் ஆண்டு பிறந்தவர். இவர் அதிக செல்வாக்கு பெற்றவர், பிரசங்கிமாரின் இளவரசர் என்று சொல்லப்படுவார். இவர் என்ன சொல்லுகிறார்? I thought I could have leaped from earth to heaven at one spring when I first saw my sins drowned in the Redeemer's blood. மீட்பரின் இரத்தத்திலே என் பாவங்கள் எல்லாம் மூழ்கி போனதை கண்ட மாத்திரத்தில் நான் பூமியிலிருந்து மேலே பரலோகத்துக்கு ஒரே உந்துதலில் குதித்திருப்பேன் என்று சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, கர்த்தர் அவர் மகத்துவம் நிறைந்தவர், அதே சமயத்திலே இரக்கம் நிறைந்தவர். உங்களை திருப்பி கொண்டு வர அவர் விரும்புகிறார். அவரை நோக்கி பாருங்கள், அவர் தருகிற மீட்பை பெற்றுக்கொள்ளுங்கள். சார்ல்ஸ் ஸ்பர்ஜனை போல நீங்களும் துள்ளி குதிப்பீர்கள். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, உம்முடைய மகத்துவத்துக்காக நன்றி சொல்கிறோம். உம்முடைய இரக்கத்துக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். அதே சமயத்திலே எங்களை திருப்பி கொண்டு வருவதற்காக நீர் தருகிற மகிமைக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நீர் எங்களை திருப்புவதின் மூலமாக வருகிற மகிமை ஆண்டவரே எங்களுடைய வாழ்விலே நிலைத்திருக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.